10ஆம் வகுப்பு சமூக அறிவியல் புஸ்தகம் ஹிஸ்ட்ரி லெசன் 5 நாலாவது டெஸ்ட். இந்த டெஸ்ட்டில் வந்து மொத்தம் 14 கேள்வி இருக்குது, 31லேருந்து 43 வரைக்கும். இது எங்கே இருக்குன்னா சமச்சீர் புக் பேக் கொஸ்டின் எம்சிக்யூவும் ஃபில் இன் த பிளாங்க்ஸும் எடுத்துருக்குறோம். வாங்க ஒவ்வொரு கொஸ்டினாக பார்த்துடலாம். கேள்வி எண் 31. In which year Sati abolished? Satina என்ன? உடன்கட்டை ஏறுதல். எந்த ஆண்டில் உடன்கட்டை ஏறுதல் ஒழிக்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ 1827, ஆப்ஷன் பி 1829, ஆப்ஷன் சி 1826, ஆப்ஷன் டி 1927. இந்த சதிங்கிற சட்டம் ஒழிக்கப்படுறதுக்கு மிக முக்கியமான தூண்டுகோலாக இருந்திருக்கவர் வந்து ராஜாராம் மோகன் ராய். இதுக்கு சட்டம் இயற்றினது யாருன்னு கேட்டிங்கன்னா வில்லியம் பெண்டிங் பிரபு. எந்த வருஷம்? 1829. புக் ப்ரூஃப் எங்கே இருக்குன்னு பார்த்துருமா? பேஜ் நம்பர் 59, பக்கம் 54. தமிழ் தனியாக இங்கிலீஷ் தனியாக இருக்குது. 1829இல் தலைமை ஆளுநர் வில்லியம் பெண்டிங் சதி என்னும் உடன்கட்டை ஏறும் பழக்கத்தை ஒழித்து சட்டம் இயற்றினார். இது யாரால் நடத்தப்பட்டது? ராஜாராம் மோகன் ராய் அவர்களால் நடத்தப்பட்டிருக்கும். சரிங்களா? அடுத்த கேள்வி, தயானந்த சரஸ்வதியால் நிறுவப்பட்ட சமாஜத்தின் பெயர் யாது? What was the name of the Samaj founded by Dayananda Saraswati? Option A Prarthana Samajam, option B Adi Brahma Samajam, option C Arya Samajam, option D Brahma Samajam. சரியான பதில் ஆப்ஷன் சி ஆரிய சமாஜம். அதுதான் தயானந்த சரஸ்வதியால் நிறுவப்பட்டது. அப்போ பிரார்த்தனை சமாஜத்தை யார் நிறுவிருப்பா? ஆத்மராம் பாண்டுரங். சரி, பிரம்ம சமாஜத்தை யார் நிறுவிருப்பா? ராஜாராம் மோகன் ராய். ஆதி பிரம்ம சமாஜம் அப்படிங்கிறது எதில் வரும்? ஈஸ்வரச்சந்திர வித்யாசாகர் அப்படியே பிரித்து கொண்டு வருவாரா, அதிலிருந்து வரும். சரிங்களா? அப்போ நாளையுமே ஆன்சர் தெரிஞ்சுக்கோங்க. இதுக்கான புக் ப்ரூஃப் எங்கே இருக்குது? பேஜ் நம்பர் 60, பக்கம் 65. டைட்டிலேயே பாருங்கள், அவருடைய பேரை கொடுத்து இயரும் சேர்த்து கொடுத்துருப்பாங்க, 1875. சரிங்களா? அப்போ தயானந்த சரஸ்வதியால் தோற்றுவிக்கப்பட்டது தான் ஆரிய சமாஜம். புக் ப்ரூஃப் இருக்குது. அடுத்த கேள்விக்குள்ள போயிடலாமா? யாருடைய பணியும் இயக்கமும் 1856ஆம் ஆண்டு விதவை மறுமண சீர்திருத்த சட்டம் இயற்றப்படுவதற்கு வழிகோலியது? Whose campaign and work led to the enactment of Widow Remarriage Reform Act of 1856? Option A Raja Ram Mohan Roy, option B Annie Besant, option C Jyotiba Phule, option D Ishwar Chandra Vidyasagar. The correct answer is Ishwar Chandra Vidyasagar. அவருடைய தூண்டுதலின் பேரில் தான் இந்த ஆக்ட் வந்திருக்கும். இதே மாதிரி இன்னொரு கொஸ்டின் இதே புக்கில் உண்டு, இந்த பாடத்திலே உண்டு. விதவைகள் மறுமண சங்கம்னு வரும். ரெண்டையுமே பிரித்து படிச்சுக்கோங்க. விதவைகள் சீர்திருத்த மறுமண சீர்திருத்த சட்டம் அப்படின்னா அது ஈஸ்வரச்சந்திர வித்யாசாகர். விதவைகள் மறுமண சங்கம் அப்படின்னா அது வந்து மகாதேவ் கோவிந்த ரானடேன்னு வரும். சரிங்களா? இதுக்கான புக் ப்ரூஃப் எங்கே இருக்குன்னு பார்த்துருமா?
பக்கம் 55, பேஜ் நம்பர் 60. பண்டித ஈஸ்வரச்சந்திர வித்யாசாகர் தலைமையேற்ற இயக்கத்தின் விளைவாய் 1856இல் மறுமண சீர்திருத்த சட்டம், விதவைகள் மறுமண சட்டம் இயற்றப்பட்டது. புக் ப்ரூஃப் கொடுத்தாச்சா? அடுத்த கேள்விகளை போயிடலாமா? ராஷ்ட் கோப்தர் யாருடைய முழக்கம்? Whose voice was Rashtra Goftar? Option A Parsi movement, option B Aligarh movement, option C Ramakrishna Mission, option D Dravida Mahajana Sabha. சரியான பதில் பார்சி இயக்கம். இது என்ன மீனிங் ராஷ்ட்ர கோப்தர்னா? The truth teller, உண்மை விளம்பின்னு அர்த்தம். அதுதான் இந்த ராஷ்ட்ர கோப்தருடைய தாரக மந்திரம். சரியான பதில் ஆப்ஷன் ஏ பார்சி மூமெண்ட். எந்த பக்கத்தில் இருக்கு? பக்கம் 63, பேஜ் நம்பர் 68. பார்சி சீர்திருத்த இயக்கம்னு டைட்டில் கொடுத்துருக்காங்களா? அதுக்கு கீழே பாருங்க, ராஷ்ட் கோப்தர்னு எல்லோ கலரில் ஹைலைட் பண்ணிட்டோம். ராஷ்ட் கோப்தர்னா என்ன மீனிங்? உண்மை விளம்பின்னு மீனிங். அடுத்த கேள்விகளை போலாமா? Who was the founder of Namdhari movement? Namdhari இயக்கத்தை உருவாக்கியவர் யார்? Option A Baba Dayaldas, option B Guru Nanak, option C Baba Ramsingh, option D Jyotiba Phule. இந்த நாம்தாரி இது மட்டும் இல்லை, நிரங்காரி ரெண்டு இயக்கம் வரும். நிரங்காரி இயக்கத்தை உருவாக்கியவர் யார்? பாபா தயால்தாஸ். நாம்தாரி இயக்கத்தை உருவாக்கியவர் யார்? பாபா ராம்சிங். இது எங்கே வரும்? சீக் ரெஃபார்மேஷன், கரெக்டுங்களா? சீக்கியர்களோட மறுமலர்ச்சிக்கு கீழே தான் இது வரும். பேஜ் நம்பர் 58, பக்கம் 64. நாம்தாரியை உருவாக்குனது பாபா ராம்சிங், நிரங்காரி மொமெண்ட்டை உருவாக்கியது பாபா தயாள் தாஸ். ரெண்டே ரெண்டு தான் இந்த டைட்டில் கீழே இருக்கும், பிரித்து எடுத்து படிச்சுக்கோங்க. அடுத்த கேள்வி, Who was the founder of Widow Remarriage Association? விதவை மறுமண சங்கம். கொஸ்டினை நல்லா வாசிச்சுக்கோங்க. விதவைகள் மறுமண சீர்திருத்த சட்டம் அப்படின்னா அது ஈஸ்வரச்சந்திர வித்யாசாகர். இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? விதவைகள் மறுமண சங்கம் ஏற்படுத்தியவர் யார்? Debendranath Tagore, option B MG Ranade, option C Jyotiba Phule, option D Ayyankali. சரியான பதில் ஆப்ஷன் பி மகாதேவ் கோவிந்த ரானடே. இவர் இது மட்டும் ஏற்படுத்தியிருக்க மாட்டார், தக்கான கல்விக் கழகமும் இவர் தான் கொண்டு வந்திருப்பார். புனே பூர்வஜனிக் சபா அதையும் இவர் தான் கொண்டு வந்திருப்பார். எம்ஜி ரானடே அப்படின்னா மூணு விஷயம் முக்கியமானது, கரெக்டுங்களா? பாருங்க, மகாதேவ் கோவிந்த ரானடே விதவை மறுமண சங்கம் 1861, புனே பூர்வஜனிக் சபா 1870, தக்கான கல்விக் கழகம் 1884 ஆகிய அமைப்புகளை நிறுவினார். எங்க இருக்கு? தமிழ் புஸ்தகத்தில் 60வது பக்கம், ஆங்கில புக்கில் 55வது பக்கத்தில் இருக்கு. எம்ஜி ரானடே தான் இதுக்கு சரியான பதில். அடுத்த கேள்வி, சத்யார்த்த பிரகாஷ் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? Who was the author of the book Satyartha Prakash? Option A Annie Besant, option B Dayananda Saraswati, option C Ayothidasar, option D Narayanaguru. Satyartha பிரகாஷ்னு உங்களுக்கு யார் ஞாபகத்துக்கு வந்துடணும்? ஆரிய சமாஜம் ஞாபகத்துக்கு வந்துடணும். ஆரிய சமாஜம் எப்போ ஆரம்பிச்சாங்க? 1875இல் ஆரம்பிச்சாங்க. அதை ஆரம்பிச்சது யாரு? தயானந்த சரஸ்வதி. அப்போ இதுக்கு ஆன்சர் என்னவா இருக்கணும்? தயானந்த சரஸ்வதியாக மட்டும்தான் இருக்கணும், கரெக்டுங்களா?
புக் ப்ரூஃப் எங்கே இருக்குன்னு பார்த்துருமா? பக்கம் 60, பேஜ் நம்பர் 55. சுவாமி தயானந்த சரஸ்வதி. அதில் கடைசியில் என்ன பாருங்க, அவருடைய நூலான Satyartha Prakash, his book Satyartha Prakash available in page number 55. அடுத்த கேள்வி, கோடிட்ட இடங்களை நிரப்புக. Fill in the blanks. யார் சமரச வேத சன்மார்க்க சங்கத்தை நிறுவினார்? Who founded the Samarasa Veda Sanmarga Sangam? The correct answer is Vallalar என்று அழைக்கப்பட்ட ராமலிங்க அடிகளார். அதான் இதுக்கு சரியான பதில். சரி, எந்த வருஷம் ஆரம்பிச்சிருப்பாங்க? 1865இல் ஆரம்பிச்சிருப்பாங்க. பாருங்க, ஃபர்ஸ்ட் லைனை வாசிங்க. 1865இல் சமரச வேத சன்மார்க்க சங்கம் என்னும் அமைப்பை நிறுவினார். யாரு? வள்ளலார் என்று அழைக்கப்பட்ட ராமலிங்க அடிகளார். தமிழ் புக்கு 55வது பக்கம், ஆங்கில புஸ்தகம் 64வது பேஜில் இருக்கு. அடுத்த கேள்வி, புனே பூர்வஜனிக் சபாவை நிறுவியவர் யார்? The founder of Pune Purvajanik Sabha. இது வந்தவுடனே உங்களுக்கு என்ன ஞாபகத்துக்கு வந்துடணும்? விடோ ஒரு அமைப்பு மாதிரி உருவாக்கியிருப்பார். உங்களுக்கு விதவைகள் சீர்திருத்த கழகம், கரெக்டுங்களா? விதவைகள் சீர்திருத்த சட்டம் கிடையாது. மறுமண சட்டம் எங்கே வரும்? ஈஸ்வரச்சந்திர வித்யாசாகருக்கு கீழே வரும். விதவைகள் மறுமண கழகத்தை நிறுவியவரும் இவர் தான். அதே மாதிரி தக்கான கல்வி கழகமும் இவருக்கு கீழே தான் வரும். புனே பூர்வஜனிக் சபாவும் இவருக்கு கீழே தான் வரும். இவர் யாரு? மகாதேவ் கோவிந்த ரானடே. அதான் சரியான பதில். புக் ப்ரூஃப் எங்க இருக்குன்னு பார்ப்போமா? பேஜ் நம்பர் 55, பக்கம் 60. மகாதேவ் கோவிந்த ரானடே, புனே பூர்வஜனிக் சபா எந்த வருஷம் கொண்டு வந்தாங்க? 1870இல் கொண்டு வந்தாங்க. அடுத்த கேள்வி, குலாம்கிரி நூலை எழுதியவர் யார்? Gulamgiri was written by. குலாம்கிரினா உங்களுக்கு யார் ஞாபகத்துக்கு வந்துடணும்? இவர் தான் 1852ஆம் ஆண்டு ஒடுக்கப்பட்டவர்களுக்கான முதல் பள்ளிக்கூடத்தை திறந்திருப்பார். இவர் மகாராஷ்டிராவில் பிறந்திருப்பார். அடுத்து இவர் என்ன பண்ணுவார்? சத்திய சோதக் சமாஜ் அப்படிங்கிற ஒரு அமைப்பை உருவாக்கியிருப்பார். இவருடைய மனைவி பேர் வந்து ஜோதிபா புலே. அப்போது சாரி, இவருடைய மனைவி பேர் வந்து சாவித்ரிபாய் புலே. இவருடைய பேர் வந்து ஜோதிபா புலே. கரெக்டுங்களா? எங்கே இருக்குன்னு பாருங்க. ஜோதிபா புலேன்னு டைட்டில் இருக்கா? குலாம் கிரினா என்ன அர்த்தம்? அடிமைத்தனம்னு அர்த்தம். இவரை பற்றி மூணு முக்கியமான பாயிண்ட் இருக்கு. அன்டச்சபிள்ஸ்க்கு 1852ல் ஃபர்ஸ்ட் ஸ்கூல் கொண்டு வந்திருப்பாரு. சத்தியசோதக் சமாஜ் உருவாக்கியிருப்பாரு. குலாம்கிரிங்கிற நூலை உருவாக்கியிருப்பாரு. இந்த 10ஆம் கிளாஸ் படத்தில் இந்த மூணு பாயிண்ட் தான் கொடுத்துருப்பாங்க. அடுத்த கேள்வி, ராமகிருஷ்ண மிஷன் யாரால் நிறுவப்பட்டது? Ramakrishna Mission was established by Narendranath Datta என்று அழைக்கப்பட்ட சுவாமி விவேகானந்தர் அவர்களால் தான் இது நிறுவப்பட்டிருக்கும். புக் ப்ரூஃப் எங்க இருக்குன்னு பார்ப்போமா? Vivekananda established the Ramakrishna Mission, page number 56இல் இருக்குது. தமிழ் புஸ்தகத்தில் 61வது பக்கத்தில் இருக்குது. அடுத்த கேள்வி, Dash was the forerunner of Akali movement. எந்த இயக்கம் அகாலி இயக்கத்தின் முன்னோடியாகும்? எந்த இயக்கம்? சிங் சபா. புக் ப்ரூஃப் எங்க இருக்குன்னு பார்ப்போமா? கால்சா கல்லூரி உருவாக்கப்பட்டது. சிங் சபாவே அகாலி இயக்கத்தின் முன்னோடி அமைப்பாகும். எங்கே கொடுத்துருக்காங்க? பக்கம் 64. இங்கிலீஷில் பேஜ் நம்பர் 58இல் இருக்குது. Singh Sabha was the forerunner of Akali movement.
அடுத்த கேள்விக்குள்ள போகலாமா? ஒரு பைசா தமிழன் பத்திரிகையை துவக்கியவர் யார்? ஒரு பைசா தமிழன் வாஸ் ஸ்டார்டட் பை யார் துவக்கியிருப்பாங்க? காத்தவராயன் என்று அழைக்கப்பட்ட அயோத்திதாச பண்டிதர். எந்த வருஷம் துவக்கியிருப்பார்? 1907இல் துவக்கியிருப்பார். எந்த வருஷம் வரைக்கும் இந்த பத்திரிகை ரன் ஆயிருக்கும்? 1914 வரைக்கும் இவர் ரன் ஆயிருக்கும். ஏன்னா 1914இல் இவர் இறந்து போயிருப்பார். கரெக்டுங்களா? அப்போ சரியான பதில் அயோத்திதாச பண்டிதர். புக் ப்ரூஃப் எங்கே இருக்குன்னு பார்ப்போமா? 1907இல் ஒரு பைசா தமிழன் என்ற பெயரில் ஒரு வாரப்பத்திரிகையை தொடங்கி வைத்தார். 1914இல் அவர் காலமாகும் வரையிலும் தொடர்ந்து வெளியிட்டார். கரெக்டுங்களா? அப்போ இதோட நமக்கு இந்த டெஸ்ட் முடியுது. அடுத்து இதே மாதிரி ஒரு செட் ஆஃப் கொஷின்ஸில் பார்க்கலாம். Thank you friends.